Hi friends, Mahanadi serial யாரெல்லாம் விஜய் அப்பாவாக போகிறத கொண்டாடுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. விஜய்க்கு தெரிய வருமா காவேரியின் கர்ப்பம்? காவேரி சொல்லுவாளா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கும் காவேரி, ஃப்ளாஷ்பேக்கில் வரப்போகும் வெண்ணிலாவின் காதல் கதை, முற்றுப்புள்ளி வைக்கப் போகும் விஜய் காவேரியின் கல்யாண வாழ்க்கை. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். ஒரு பக்கம் காவேரியின் கர்ப்பம் என்ற விஷயத்தை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. அவள் படாத பாடுபட்டு கொண்டு இருக்கிறாள். விஜயிடம் சொல்ல வேண்டும் என்ற ஆசையாக காத்து கொண்டிருக்க காவேரி வெண்ணிலாவிற்கு சுயநினைவு வந்தால் விஜயிடம் கர்ப்பம் விஷயத்தை மறைத்து விடுவதாகத்தான் காட்சிகள் காட்டப்படும். இருந்தாலும் அவ்வப்போது காவேரி வாந்தி இருப்பது வீட்டில் இருப்பவர்கள் பித்த வாந்தி என்று நினைத்து விடுகிறார்கள். ஆனால் எவ்வளவு நாளைக்கு இதை மறைக்க முடியும் என்று ஃபீல் பண்ணிய காவேரி எப்படியாவது விஜயிடம் சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். வயிற்றை பார்த்து கொண்டு, பாப்பா நீ எப்படி என் வயிற்றுக்குள்ளே வந்த உன்னை நான் எப்படி நான் பார்த்துக்க போகிறேன், இது மட்டும் உங்களோட அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா உங்கள் அப்பாவை கையிலே பிடிக்க முடியாது, உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாருன்னு சொல்லி காவேரி அந்த குழந்தை கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்பவே முடியல பாப்பா, நீ என் வயிற்றுல வந்ததை நான் நம்பவே முடியலன்னு சொல்லி இன்னும் நம்பாமையே பேசிகிட்டு இருக்காங்க அந்த குழந்தை கூட. விஜயும் காவேரியும் பேச வேண்டும் என்று வீட்டின் ஓனர் மூலம் தூது அனுப்பப்படுகிறார் விஜய். அந்த வகையில் விஜய் மற்றும் காவேரி இருவரும் பேசிய நிலையில் காவேரி வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வந்து சந்தோஷம். நம்மளுடைய கல்யாணத்தை பற்றி சொல்லிட்டீங்களா, அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்க, நம்முடைய கல்யாணத்தை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அடுத்த முடிவு இருக்க முடியும் என்று விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கும் அளவிற்கு காவேரி வெண்ணிலாவை பற்றி கேட்கிறார் விஜயிடம். இதற்காகத்தான் ஏதோ நினைத்து கொண்டு பேச வந்த காவேரி இதை மட்டும் தெரிந்து கொண்டு அப்செட் ஆகி செல்கிறார். அந்த வகையில் வெண்ணிலா விஷயம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் கர்ப்பமானதை சொல்ல வேண்டும் என்று உறுதியுடன் காவேரி சென்று விட்டார். விஜயும் காவேரியும் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு தாத்தா வீட்டிற்கு போய் வெண்ணிலாவை பார்க்க போவார். அதே நேரத்தில் வெண்ணிலா விஜயுடன் பழகின காதல் விஷயத்தை ஃப்ளாஷ்பேக் மூலம் நினைத்து பார்க்க போகிறார். அதனால் இன்னும் ஒரு சில வாரங்கள் வெண்ணிலா விஜய் காதலித்த காட்சிகள் தான் வரப்போகிறது. ஒரு பக்கம் காவேரி அம்மாவாகிட்ட சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் வெண்ணிலா காதல் காட்சிகள் வரப்போகிறது. ஒருவேளை வெண்ணிலாவிற்கு உண்மை தெரிந்தால் கூட வெண்ணிலாவை காவேரி மற்றும் விஜயை சேர்த்து வைத்து விடுவார். ஆனால் அந்த உண்மை எப்படி யார் மூலம் தெரிய போகிறது என்பதுதான் கொஞ்ச நாள் இழுவையாக இழுக்கப் போகிறார்கள் கதைகள் மூலமாக. கண்டிப்பாக இது விஜய்க்கு ஒரு பக்கம் தெரியாமல் இருப்போ போகிறது. விஜய் மறுபடியும் சண்டை போட போகிறார். ஏன் இந்த விஷயத்தை நீ என்னிடம் மறைத்தாய் என்று சண்டை போட போகிறார். இப்படியாகத்தான் காட்சிகள் அமையப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது வெண்ணிலா விஜயோட காதல் காட்சிகள் அனைத்தும் சூப்பராக இருக்கும்படி அமையப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் இது காவேரிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.